கேரளா பத்திரிகை ஒன்று தமிழர்கள் எவ்வளவு பெரிய முட்டாளுகள், சினிமா மோகத்திற்கு அடிமையானதுனால எவ்வளவு பெரிய ஒரு இழிவான, அதாவது முட்டாள்தனமான வேலையும் செய்வார்கள் என்று செருப்பால அடிச்ச மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை ஒரு முதுபெரும் ஒரு அரசியல்வாதி, விவசாயி போல, அவர் ஒரு பச்சை துண்டு போட்டிருக்காரு, விவசாயி போல இருக்காரு. அந்த விவசாயி கேரள பத்திரிகையில என்ன சொல்லி தமிழனை கேவலப்படுத்தியிருக்கிறாங்க என்று சொல்வாரு பாருங்க. அதுல வேற லெவல்ல பேசியிருப்பாரு பாருங்க.
கேரள பத்திரிகையில பதிவு பண்ணாங்க. அறம்ங்கிற ஒரு திரைப்படம் வந்தது, நினைவு இருக்கா? அதுல வந்து நயன்தாரா வந்து நல்ல மாவட்ட ஆட்சியரா நடிச்சிருப்பாங்க. அந்த காலகட்டத்துல கேரள பத்திரிகை எழுதுறாங்க, நயன்தாரா அறம்ங்கிற திரைப்படத்துல நல்ல மாவட்ட ஆட்சியரா நடிச்சு தமிழ்நாட்டு மக்களுடைய இதயங்களில் இடம் பிடித்து விட்டார். இதை தொடர்ந்து ஒரு திரைப்படத்தில் நல்ல அரசியல் கட்சி தலைவராக நடித்து அதை தொடர்ந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து தேர்தலை சந்தித்தால் வெற்றி பெறுவதும் முதலமைச்சராவதும் உறுதி. ஏனென்றால் தமிழர்கள் சினிமா மோகம் கொண்டவர்கள், நிழலை நிஜமென நம்பக்கூடியவர்கள் அப்படின்னு அந்த பத்திரிகை பதிவு பண்ணியிருக்காங்க. இது எப்படி இருக்குதுன்னா, ஒவ்வொரு தமிழனை பிஞ்சு போன செருப்பால செவினி செவினியா அரைஞ்ச மாதிரி.
உண்மைதானே சொல்லியிருக்காரு. தமிழர்கள் சினிமா மோகம் கொண்டவர்கள், கரெக்டா தானே சொல்லியிருக்காரு. அப்படி தமிழர்கள் சினிமா மோகம் கொண்டதுனால தான் எம்ஜிஆர் வந்தார். எம்ஜிஆர் எப்படி வந்தாரு? 18 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்துல நல்ல ஒரு அரசியல்வாதியாக நல்ல ஒரு பயிற்சி எடுத்து எந்த இயக்கத்துக்காக உழைச்சி தன்னை உயர்த்திக்கிட்டாரு, அந்த இயக்கத்துக்கே துரோகம் செய்துட்டு பிறகு தனியா கட்சி தொடங்கி முதல்வர் ஆனாரு. முதல்வராகி என்ன செஞ்சாரு இந்த மக்களுக்கு? அவர் வந்துட்டு கவர்ச்சியை மட்டும் காட்டி மக்கள் கூட அன்பா இருக்கிற மாதிரியும் அவருக்கு பெரிய பேரே இருக்கு. ராமாபுரம் தோட்டத்துக்கு போனா யாரும் சாப்பிடாத வரவே மாட்டாங்கன்ற ஒரு பெரும் பெயர் இருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த தோட்டத்துல வச்சுதான் அவரு சவுக்கால எல்லாத்தையும் அடிப்பாருன்ற அந்த பேரும் அவருக்கு இருக்கு. இந்த மாதிரி பேர்களை தான் வாங்கினாரே ஒழிய, அவர் ஆட்சி ஆண்ட 13 ஆண்டு காலத்துல தமிழ் மக்களுக்கு என்ன திட்டங்களை கொடுத்தாரு என்றால் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் என்று அந்த ஒரு திட்டத்தை தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த கட்சிக்காரங்க சொல்லிட்டு இருக்காங்க. மற்றபடி வேற ஏதாவது செஞ்சாங்களா அப்படின்னு பார்த்தா, அவர் ஆட்சி காலத்துலதான் சாராயம் வந்து பெருக்கெடுத்து ஓடியது. டாஸ்மாக்ன்ற ஒரு நிறுவனத்தை நிறுவனாரு. அது மட்டும் இல்ல, கப்பல் வாங்கினதுல அதுல ஊழல் நடந்து, இந்த மாதிரி அவர் ஆட்சி காலம் முழுசும் ஊழல்களே அது வந்து அடையாளமாக வரலாறாக இருந்தது. எம்ஜிஆரின் வரலாறு அப்படி என்றால், அடுத்து வந்து ஜெயலலிதா நடிகை எப்படி ஆட்சி செய்தாங்கன்னா, அவங்களுடைய முதல்ல 91 to 95 ஆட்சி காலத்துல, அந்த ஆட்சி காலம் முழுசும் அந்த ஆட்சி காலத்துல தான் அவ்வளவு கொள்ளையடிச்சு ஏறக்குறைய ஒரு 25 வயது இளைஞரை தத்தெடுத்து 100 கோடி ரூபாய் செலவு செய்து அந்த தத்தெடுத்த மகனுக்கு வந்து திருமணம் செஞ்சு வச்சாங்க. அந்த திருமணத்துக்கு வாங்கின நகைங்களை கொடுக்காம தான் பாலு ஜுவல்லர்ஸ்க்கு ஓனரை, அந்த ஓனருக்கு வந்து கோடிக்கணக்கான பணம் நஷ்டம் ஏற்பட்டு அவங்க தூக்கு மாட்டிட்டு செத்து போகக்கூடிய அந்த நிலைமை அந்த ஜெயலலிதா ஆட்சியில தான் வந்தது. அந்த ஆட்சி காலத்துல தான் சொத்து குவிப்பு வழக்குல மாட்டி அவங்களுக்கு தீர்ப்பும் வந்து 4 ஆண்டு சிறை தண்டனையும் 100 கோடி ரூபாய் அபராதமும் வந்தது. அது மட்டும் இல்ல, 91 to 95 காலத்துல இந்த மாதிரி ஆட்சியின் அவலங்கள் நடந்ததுன்னா 2001 to 2006 ஆட்சி காலத்துல தான் எஸ்மா டெஸ்மா சட்டம் போட்டு ஏறக்குறைய 2 லட்சம் அரசு ஊழியர்களை உள்ள தள்ளனாங்க. திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் கொண்டுட்டு வந்த அத்தனை திட்டங்களையும் TNPSC உட்பட ரத்து பண்ணாங்க. அந்த காலகட்டத்துல தான் திருமண உதவி திட்டத்தை ரத்து பண்ணாங்க. இன்னும் பல்வேறு திட்டங்கள், எல்லா திட்டங்களையும் ரத்து பண்ணாங்க. இந்த முதியோர் பென்ஷனு, விதவை மறுமண திட்டத்துக்கு கொடுக்கக்கூடிய பென்ஷனு, இந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்னென்ன திட்டங்களை கொண்டுட்டு வந்ததோ அத்தனையும் ரத்து பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஆடு மாடு வெட்டுறதுக்கு தடை சட்டம், இந்த பார்ப்பனிய மேலாதிக்கம் என்ன சொல்லுதோ அதன்படி அந்த அம்மா நான் பாப்பாத்தி தான் என்ன அப்படிதான் செயல்படுவேன் என்று பார்ப்பனியத்துக்கு ஆதரவாக அந்த 2001 to 96 ஆட்சி காலத்துல அப்படி ஒரு அலங்கோல ஆட்சி, காட்டு தர்பார் ஆட்சி, காட்டேரி நாடாண்டால் என்னாகுமோ அந்த மாதிரி ஒரு அலங்கோலத்தை ஜெயலலிதா ஏற்படுத்தினாங்க. இந்த 2011 to அந்த ஆட்சி காலத்துல தான் இந்த இலவச மிக்சி கிரைண்டரை இந்த இலவசத்தை கொடுத்தாங்க. மற்றபடி நான் நாடாளுகிறேன் என்று வந்த எம்ஜிஆராக இருந்தாலும் சரி, ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டுட்டு வந்த அந்த கட்டமைப்புகளை வச்சு அரசு சக்கரத்தை சுழல வச்சுட்டு எந்த திட்டங்களும் புது வகையான திட்டங்கள் எதையுமே கொடுக்காம, எந்த சட்டமும் கொடுக்காம, ஏன் ஒரு படி மேலே போய் சொன்னாக்க எம்ஜிஆர் தான் வந்துட்டு பொருளாதார ரீதியான இடஒதுக்கீட்டை பார்ப்பனிய மேலாதிக்க அந்த சக்திகளுக்கு துணை போய் பொருளாதார இடஒதுக்கீட்டை கொண்டுட்டு வந்தாரு. அதன் மூலமா பெரிய 85 காலகட்டத்துல நினைக்கிறேன், அதாவது பார்லிமெண்ட் தேர்தல் போது பெரிய ஒரு தேர்தலில் பெரிய ஒரு தோல்வி, மிகப்பெரிய தோல்வி பொருளாதார இடஒதுக்கீடு கொண்டுட்டு வந்ததுனால. அதனால அந்த பொருளாதார இடஒதுக்கீட்டு அவரே கொண்டுட்டு வந்துட்டு அவரே வாபஸ் பெற்றாரு. வாபஸ் பெற்று அவராலேயே வந்துட்டு அந்த இடஒதுக்கீடு 35லிருந்து 50% அவரே கொண்டுட்டு வந்த சூழ்நிலையை மக்களும் எதிர்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகமும் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்டது. அப்படி ஒரு நெருக்கடி உருவாக்கப்பட்டது. அப்போ நடிகர்களாக இருந்து நான் ஆட்சிக்கு வந்தா இதை செய்வேன் என்று சொல்லி வந்த அந்த MGR Jayalalithaa நிலைமையை இப்படி இருக்கும்போது இன்னும் இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னாக்க, திரையில வரவங்களாம் நிழல்ல வரத்த உண்மை என்று நம்பி அவங்களுக்கு வாக்களிக்கிறது தான் என்று அந்த கேரளா பத்திரிக்கை இந்த தமிழ்நாட்டோட இளைஞர்களை தமிழர்களை செருப்பால அடிச்ச மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காங்க என்று அந்த முதுபெரும் விவசாயி இவ்வளோ அருமையா அழகா அறம் படத்துல வர நயன்தாராவை ஒப்பீடு செஞ்சு நயன்தாரா தேர்தலில் நின்னா கூட முதல்வரா வந்துருவாங்க என்று. நயன்தாரா மட்டும் இல்ல, சிம்பு படம் ஒண்ணு ஓடிட்டா கூட சிம்பு தான் அடுத்த முதல்வர்னு சொல்லக்கூடிய ஊர் இது தமிழகம். அப்படியே மட்டும் ஒரு சினிமா கவர்ச்சியில மூட நம்பிக்கையில மூழ்கி போய் இருக்கிறாங்க என்பதற்கு உதாரணம் தான் இந்த காணொளி. இந்த காணொளி விஜய்க்கு இன்றைய காலகட்டத்துல மிக பொருத்தமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.